வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். லக்ஷ்மி தேவியோட பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் வாழ்நாள் முழுக்க நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா வீட்டின் மகாலட்சுமிகளாக வலம் வரும் பெண்கள் தினமுமே இரவு தூங்குவதற்கு முன்பாக இந்த இரண்டு விஷயங்களை செய்து விட்டாலே போதும், நிச்சயமாக லக்ஷ்மி தேவியின் அருள் பரிபூர்வமாக கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். நீங்க இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்க மிஸ்ஸே பண்ணாம பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். மகாலட்சுமியின் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் எப்பொழுதுமே நிரந்தரமாக வாழ்நாள் முழுவதும் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொருடைய ஆசை விருப்பமும் கூட. மகாலட்சுமியின் ஆசிர்வாதம் முழுமையாக கிடைச்சிட்டாலே அந்த வீட்டில் செல்வ செழிப்பு, சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம், அதிசயம் எல்லாமே ஒவ்வொன்றாக வருவோம் வரும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அப்படி மகாலட்சுமியோட அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னா வீட்டின் மகாலட்சுமிகளாக வலம் வரும் அந்த பெண்கள் கண்டிப்பாக சில விஷயங்களை செய்யணும். அதிலும் குறிப்பாக இந்த இரண்டு விஷயங்களை இரவு தூங்குவதற்கு முன்பு செய்து கொண்டோன்னா நிச்சயமாக பரிபூரண அருள் நமக்கு கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் வீட்டில் எப்பொழுதுமே மகிழ்ச்சி அப்படிங்கிறது நிரம்பி இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அப்படி பெண்கள் தூங்குவதற்கு முன்பாக தினமுமே செய்ய வேண்டிய முக்கியமான பொருள் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, தினமுமே தூங்க போகுவதற்கு முன்பாக பூஜை அறைக்கு நிகரான அந்த சமையல் அறை அப்படிங்கிறது ரொம்பவே சுத்தமாக இருக்கும்படி நம்ம பார்த்துக்கணும். பொதுவாகவே சமையல் அறை எப்பொழுதுமே சுத்தமாக நறுமணத்தோடு இருந்தா நிச்சயமாக mahalakshmi நிரந்தரமாக வாசம் புரிவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே போல இரவு தூங்குவதற்கு முன்பாக நம்ம அன்னலக்ஷ்மியாக போற்றப்படும் அந்த அடுப்பு, நம்ம சமையலுக்கு பயன்படுத்தப்படும் அந்த அடுப்பை நல்லா சுத்தமாக துடைத்து விட்டு அந்த அடுப்பின் மேல ஒரு டம்ளர் தண்ணியோ அல்லது ஒரு சொம்பு தண்ணியோ திறந்த நிலையில் வைத்து விட்டு நம்ம படுக்க போகிறது அப்படிங்கிறது நம் வாழ்வில் பல அபரீதமான மாற்றங்களை கொண்டு வரும் அப்படிங்கிறது உண்மை. அடுப்பை நல்லா சுத்தம் செய்து ஈரத்துணி வைத்து துடைத்து விட்டு நம்ம சமைத்த துகள்கள் எதுவுமே இல்லாம நல்லா து சுத்தம் செய்து துடைத்து விட்டு அடுப்பின் மேலாக ஒரு டம்ளர் திறந்த நிலையில் தண்ணீர் வைத்துவிட்டு நம்ம படுக்க போனோம்னா அந்த வீடு எப்பொழுதுமே மகாலட்சுமியின் ஆசிர்வாதம் நிறைந்த வீடாகவே இருக்கும். அடுத்த விஷயமா என்னன்னு பார்த்தோம்னா, பூஜை அறையில் நம்ம சாயங்காலம் ஏற்றி வைத்த விளக்கு குளிர்வித்திருக்கோமா அப்படிங்கிறத ஒரு முறை உறுதிப்படுத்தி விட்டு நம்ம தூங்க செல்லலாம். இப்படி செய்வதன் மூலம் மகாலட்சுமியின் பரிபூரண ஆசிர்வாதம் கிடைக்கும். அது மட்டுமல்ல, பூஜை அறையின் கதவுகள் கொஞ்சமாக இடைவெளி விட்டு அதை மூடி நம்ம படுக்க போகிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அப்படி எங்கள் வீட்டில் பூஜை அறைக்கு கதவெல்லாம் இல்லை, நாங்கள் ஸ்க்ரீன் தான் போட்டிருக்கோம், அதை ஒரு ஷெ ஷெல்ஃபில் தான் வச்சுருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த திரையை மூடிவிட்டு பின் உறங்க செல்வது அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இந்த இரண்டு விஷயங்களை செய்தோனாலே போதும், நம் வாழ்வில் பல மாற்றத்தக்க அதிசயங்களை நம் வாழ்நாளில் பார்க்கலாம். வாழ்நாள் முழுவதும் மகாலட்சுமியின் ஆசிர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.